Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது laptop bouch. இது வந்துட்டு சாதா நாட்டில் மேக் பண்ணியிருக்கேன். எனக்கு இது ஆர்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த லேப்டாப்புக்கு வந்து நான் எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். எவ்வளோ நீட்டாக ஒயர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக சொருகி, ஒரு ஒயர் கூட மிஸ் பண்ணாமல் நீட்டாக சொருகி மேக்னெட் லாக் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் இந்த laptop bouch-ஐ நான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நாட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக நீட்டாக ஒன்று போல் போட்டிருக்கேன். அப்புறம் ஒயர்ஸை எதுவுமே மாற்றாமல் நல்லா கவனமாக ஒரே பேட்டர்னில் நான் வச்சுருக்கேன். ஒயர்ஸ் எதுவுமே மாறல. ரொம்ப ரிஸ்க் எடுத்து கேர்ஃபுல்லாக தான் நான் இந்த koodai prepare பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு ஆர்டருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு போகுது. இது எப்படி மேக் பண்ணியிருக்கேன்னா, நான் வந்துட்டு இது அவசரத்தில் மேக்னெட் லாக் கொஞ்சம் மேலே வச்சுட்டேன். ஆனால் நான் கரெக்ட் பண்ணி நான் கீழே வச்சுட்டேன். அதோட ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நான் கரெக்டாக போட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு இது பாருங்கள், இந்த மாதிரி நீ கீழே வச்சுருக்கேன். ஆனால் நான் இப்போ ஃபினிஷ் பண்ணது கரெக்டாக மேலே எடுத்து நான் நீட்டாக வச்சுட்டேன். அந்த மாதிரி அதையும் எடுத்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். பிளாக் அண்ட் ஒயிட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டிருக்கிறேன். இது வந்து கிளாஸ் ஒயரில் மேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்துட்டு எனக்கு ரெண்டு கட்டு செலவாச்சு. கரெக்டாக ரெண்டு கோல் ரெண்டு கட்டு செலவாச்சு. அதில் ரெண்டு ஒரு மூணு அடி ஒயர் தான் எனக்கு மீதி இருந்துச்சு. மூணு அடி கூட இருக்காது, அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும். பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து நான் போட்டதுனால எனக்கு அக்யூரேட்டாக இது ரெண்டே ரெண்டு கட்டு தான் கிளாஸ் ஒயர். இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டிருக்கேன். எவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக ஃபஸ்ட்டு டைமாக போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா நீட்டாக வந்திருக்கு. இது ஒரு இன்ஸ்டாகிராமில் இருந்து தான் சிஸ்டர் எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. பாருங்கள், இந்த ரெண்டு கூடையும் அவங்களுக்கு தான் ஒரே கொரியர் தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுவும் இன்ஸ்டாகிராமில் இருந்து எடுத்தது தான். பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். செல்லு தான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வீடியோ எடுக்கிறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னுமே யாருமே கரெக்டாக கிடைக்கல. பாருங்கள், சின்ன சின்ன ஃபோட்டோவாக தெரியுது. அப்புறம் என் பழைய செல் நல்லா வீடியோ அழகாக வரும். ஆனால் வந்துட்டு புது செல் மாற்றினதுக்கப்புறம் வந்து கிளாரிட்டி கிடைக்கிது. ஆனால் வந்து எப்படி வீடியோ எடுக்கணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. இது டபுள் ஹேண்டில் கைப்பிடி போட்டிருக்கேன். இந்த koodai வந்து அருங்கோண koodai. இந்த ஒயர் வந்து ஜிகினா ஒயரில் மேக் பண்ணியிருக்கேன். ஆனால் இது ஜிகினா ஒயர் மாதிரியே தெரியல. பாருங்கள், உத்து பார்த்தா தான் தெரியும். இது வந்துட்டு ஒரு சாக்லேட் கலரு. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.
மூணு கூடையும் ஒருத்தருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடு. ஆர்டர் போயிட்டுருக்கிறதுனால என்னால் வந்துட்டு அதிகமாக இது பண்ண முடியல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா நீட்டாக இருக்கும். koodai எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீட் ஒர்க்காக இருக்கும், நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். லேப்டாப் வந்து ஃபஸ்ட்டு டைமாக போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி ஏதாவது தகவல் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you very much for all viewers.
என்ன பெருசு பெருசு. நேத்து முந்தா நேத்து ஒண்ணு நசுக்கி போட்டோம். நான் ஆளுக்கு ஒண்ணு போய் நிறைய இருக்கு.
எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அது நிக்கிற
நின்று கம்முன்னு எங்க
ஏய் போடா.
நான் தொட மாட்டேன்.
வீடியோ வேற நீ எடுத்துட்டு இருக்க.
ம் சரி.